வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா வெறும் குதிரையை காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி அயன் தொண்டபாடியில் இருக்கக்கூடிய மாணிக்காயி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரும் தன்னோட வேண்டுதலை ஏற்று ஒரு குதிரை, ஒரு காவலாளி, பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைரவரை இவங்க வந்து சிலையாக செஞ்சு வைப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குதிரை வாகனம் செய்வாங்க. இப்போ கல்லுலேயும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே வந்து அந்தந்த குடும்பத்தோட பெயர்களை பொறிச்சு வச்சுருப்பாங்க. இந்த கோவிலில் இது காலங்காலமாக நடக்கக்கூடிய ஐதீகம். அவங்க வேண்டுதலுக்கு இணங்க செய்வாங்க. பாருங்கள், இதுதான் கல்லால் செஞ்ச சிலை. பாருங்கள், குதிரை, அது கூட இருக்கக்கூடிய காலபைரவர் வாகனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவலாளி. இது போல் தங்களோட வேண்டுதலுக்கு இணங்க நான் வந்து குதிரை செஞ்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் வேண்டியிருப்பாங்க. அந்த வேண்டுதலுக்கு இணங்க இங்கே வந்து செய்வாங்க. ஆரம்பத்தில் ஒரு வரிசையில் இரண்டு புறமும் இருந்தது. இப்போது ஒரு இர இன்னொரு கூட இர ஒரு இரண்டு லைன்கள் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட ஐதீகம் சொல்லி சொல்லுவாங்க. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா காவல் தெய்வம். இன்னும் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிலைகளாக இருக்கட்டும், வாகனங்களாக இருக்கட்டும், நம்ம நின்று பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனித உருவங்கள் சொல்லுவாங்க. இவங்க வந்து பாதுகாவலர்கள். நாங்கள் வேண்டி இருக்கக்கூடிய நாங்கள் வந்து உருவங்கள் செஞ்சு வைக்கிறோம். அதாவது அந்த குடும்பத்தில் அவங்க வேண்டியிருப்பாங்க, தமக்கு வந்து இந்த மாதிரி உள்ள இன்னல்கள் எல்லாம் தே தீந்துருச்சுன்னா நாங்கள் இந்த சிலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒருத்தவங்களும் வேண்டியிருப்பாங்க. இதுதான் பழைய மாணிக்காய் அம்மன் சொல்லி சொன்னாங்க. இது எப்போதுமே வெளியில் வெட்ட வெளிச்சத்தில் தான் இருக்கும். இப்போ புதுசாக செஞ்ச அம்மன் தான் உள்ளே வச்சுருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் ஆரம்பத்திலே இருந்தது. குட்டி குட்டியாக பாருங்களேன், கீழே ஒரு பசு, கன்று, அதுக்கப்புறம் கால பைரவர், இந்த மாதிரி நிறைய செஞ்சுருப்பாங்க. இதுதான் வந்து பழைய மாணிக்காயி அம்மன் சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோவில் உள்ளாரையும் நம்ம போனோம்னா இப் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இருந்தது. இப்போ தான் வந்து இந்த புது கோவில் எல்லாம் கட்டியிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இங்கே பாருங்கள், அந்த விநாயகரை எவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ தான் புது இது வந்து புதுசாக கட்டின கோவில். இதான் கோவில் உள்ளார நம்ம வரோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா தெய்வங்களும் இருக்கும். கோவிலை சுற்றி அவ்வளோ அழகாக சிற்ப வேலைகளும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கலர்ஃபுல்லாக பெயிண்ட்டும் அடிச்சிருந்தாங்க. இதான் மாணிக்காயி அம்மன் ஆலயத்தோட ரெண்டு பேனர் ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து உள்ளே ஒரு பேனர் இருந்தது, இன்னும் செட் பண்ணலை. இன்னொரு பேனர் வெளியில் வச்சுருந்தாங்க. அதே போல் மேலே இருக்கக்கூடிய செவுத்துல கூட அந்த அளவுக்கு தொழில்நுட்பமாக பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. மேலேயும் வந்து மாணிக்காய் அம்மன், மகமாயின்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களையும் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்தது கோவில். ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போதே அந்த அளவுக்கு பிரம்மாண்டம் இருந்தது. இன்னும் நாங்கள் கோயிலில் பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது. இதுதான் மாணிக்காய் அம்மன். மேலே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று தெய்வங்களை தான் கீழேயும் வச்சுருக்கிறாங்க அவங்க. ஐயனார், மாணிக்கியாயி, செல்லியம்மன் சொல்லி சொல்லிட்டு இந்த மூன்று தெய்வங்களையும் தான் அவங்க அங்கே வச்சு சாமி கும்பிட்றாங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்து இதுக்கு மறு கும்பாபிஷேகத்துக்கும் போயிருந்தோம். முதல் கும்பாபிஷேகத்துக்கு போக முடியல. நாங்கள் மறு கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோம். இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தி எட்டு நாளைக்கும் இது வந்து காட்டில் ஆற்றுல இருக்கிற கோவில் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் மதியத்தில் பூஜை கொடுத்தாங்க. அதாவது மண்டலாபிஷேக பூஜைன்னு சொல்லி சொல்லுவாங்க. தன்னோட வேண்டுதலுக்கு புளி சாதம் இல்லை பொங்கல் சுண்டல் அவங்க என்ன செய்கிறாங்களோ ஒவ்வொரு நாளும் நாற்பத்தெட்டு நாளுமே அன்னதானம் நடந்தது. கும்பாபிஷேகம் அன்னைக்கும் அன்னதானம் நடந்தது. மறு கும்பாபிஷேகம் வரைக்கும் அவங்க கோவிலில் அன்னதானங்கள் சொல்லுவாங்க. அதாவது தானத்தில் திற சிறந்த தானம் எதுன்னா அன்னதானம் தான் சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மாணிக்காயி அம்மன் கோவிலில் தொடர்ச்சியாக ஒரு மண்டல அளவில் அன்னதானம் நடந்துச்சு. பாருங்களேன், கோவில் எவ்வளோ அழகாக வெளிப்புறத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் வெளியில் இருந்த பேனர். நம்ம கேட்லேருந்து ஏறி போனோம் இல்லைங்களா, அங்கேருந்து தான் மாணிக்காயி அம்மன் கோவில். வெளியிலேருந்து இப்போ நம்ம அந்த வாசப்படியிலேருந்து நின்று ஓவரால் கோவிலோட வியூ பாருங்கள். இந்த இடம் தான் முன்னாடி வந்து மாணிக்காயி அம்மன் கோவிலாக இருந்த இடம். இதுதான் பழைய மாணிக்காயி அம்மன் கோவில் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெளியிலேருந்து நான் நின்று பார்க்கும்போது அவ்வளோ ஒரு இயற்கை காட்சியாக எவ்வளோ தெய்வங்களோட அவ்வளோ அற்புதமாக எங்களுக்கு தெரிஞ்சுது. இது வந்து சாதாரண ஒரு தெய்வம் சொல்ல முடியாது, ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். பாளையூர் தொண்டப்பாடி பொதுமக்கள் எல்லாமே அந்த அளவுக்கு வேண்டி தங்களோட தெய்வங்களுக்கு சொன்ன அவங்க வேண்டின விஷயங்களை நிறைவேற்றினதுக்கப்புறம் வேண்டுதலை உடனே அவங்க செஞ்சுருவாங்க. ஸோ நாங்களும் வந்து மாணிக்காயி அம்மனை விசிட் பண்ணிட்டு வணங்கிட்டோம். வெளியிலேருந்து நம்ம பார்த்தோம், அவ்வளோ அழகாக இருந்தது. இந் இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்தை அப்போ கும்மி, கோலாட்டம், ஒயிலாட்டம்னு சொல்லிட்டு நிறைய கலை நிகழ்ச்சிகளும் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு நாங்கள் போன அன்றைக்கி ஒரு மண்டலாபிஷேக பூஜை தான். பூஜை முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வீட்டிலே நம்ம கோவில்லேருந்து வெளியில் பாளையூர் ரோடு வர வரைக்குமே அவங்க தார் சாலை அமைச்சு பாதையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ கோயிலுக்கு போகிறது ரொம்ப எளிமையாக இருந்தது. நன்றி.